திருக்கார்த்திகை தீபத் திருவிழா முக்கிய விரத நாள். இந்த விரதம் குறித்த முழுமையான விவரங்கள் மற்றும் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து ஆம் ஆண்டு கார்த்திகை கிருத்திகை விரத தேதி ஆகியவற்றை நீங்கள் வீடியோவின் முடிவில் தெளிவாக காணலாம். காத்திருங்கள். கார்த்திகை கிருத்திகை விரத முறை விதி. கார்த்திகை கிருத்திகை விரதம் இருப்பவர்கள் பொதுவாக இந்த வழிமுறைகளை கடைப்பிடிப்பார்கள். ஒன்று, விரத ஆரம்பம் முன்தினம் டிசம்பர் இரண்டு செவ்வாய்க்கிழமை. பரணி நட்சத்திரம் இருக்கும் நாளில் நண்பகல் ஒருவேளை மட்டும் உணவு உண்டு மாலையில் விரதத்தை தொடங்கலாம். விரத நாள் டிசம்பர் மூன்று புதன்கிழமை. அதிகாலையில் எழுந்து நீராடி தூய்மையான ஆடை அணிந்து முருகனை மனதில் நினைத்து விரதத்தை தொடங்க வேண்டும். இரண்டாவது வழிபாட்டு முறை அதிகாலை வழிபாடு. பூஜை அறையில் முருகப்பெருமான் திருவுருவப் படத்திற்கு செவ்வரளி, செண்பகம் போன்ற சிகப்பு மலர்களால் அலங்கரித்து தீபம் ஏற்றி வணங்க வேண்டும். பாராயணம். நாள் முழுவதும் கந்த சஷ்டி கவசம், சண்முக கவசம், திருப்புகழ் போன்ற முருகப்பெருமான் துதிகளை பாராயணம் செய்யலாம். கோவில் தரிசனம். மாலையில் முருகன் ஆலயத்திற்குச் சென்று சண்முக அர்ச்சனை செய்து வழிபடுவது மிகவும் சிறப்பு. தீப வழிபாடு. திருக்கார்த்திகை தீப நாளின் முக்கிய நிகழ்வே தீபம் ஏற்றுவதுதான். மாலையில் வீட்டின் அனைத்து பகுதிகளிலும் வாசலிலும் அகல் விளக்குகளை ஏற்றி வைக்க வேண்டும். மாவிளக்கு ஏற்றி வழிபடுவது மிகவும் விசேஷமானது. மூன்று, விரதம் முடித்தல். நாள் முழுவதும் முழு உபவாசம் இருக்க முடியாதவர்கள் பால், பழம் மட்டும் சாப்பிட்டு விரதம் இருக்கலாம். உடல் நலம் குன்றியவர்கள் கட்டாயம் மருத்துவ ஆலோசனையின்படி விரதம் இருக்க வேண்டும். மாலை விளக்கு ஏற்றிய பின்பு முருகனுக்கு சர்க்கரை பொங்கல், பாசிப்பருப்பு பாயசம், கேசரி போன்ற நைவேத்தியங்களை படைத்து வணங்க வேண்டும். வழிபாடு முடிந்ததும் பிரசாதத்தை அனைவருக்கும் வழங்கி நீங்களும் உண்டு விரதத்தை நிறைவு செய்யலாம். மறுநாள் காலையில் உணவு உட்கொள்ளலாம். இந்த சிறப்பு வாய்ந்த நாளில் முருகப்பெருமானை மனமுருக வேண்டி தடைகள் நீங்கி வாழ்வில் ஒளி பெற வாழ்த்துகள். இந்த விரதத்தின் மகத்துவம். கிருத்திகை நட்சத்திரம் என்பது முருகப்பெருமானை வளர்த்த ஆறு கார்த்திகை பெண்களை குறிக்கிறது. இந்த நட்சத்திரம் வரும் நாளில் முருகனை வழிபடுவதால் கார்த்திகை பெண்களின் அருளும் முருகனின் பேரருளும் ஒருங்கே கிடைக்கும் என்பது ஐதீகம். தடைகள் நீங்கும். வாழ்வில் உள்ள தடைகள், எதிர்ப்புகள் மற்றும் காரிய தாமதங்கள் நீங்கி முன்னேற்றம் உண்டாகும். செவ்வாய் தோஷம் நீங்கும்.
முருகப்பெருமான் செவ்வாயின் அதிபதி என்பதால் கிருத்திகை விரதம் மேற்கொள்வதன் மூலம் செவ்வாய் தோஷங்கள் நீங்கி நன்மைகள் ஏற்படும். குடும்ப ஒற்றுமை. இந்த விரதம் குடும்பத்தில் இணக்கத்தையும் மன அமைதியையும் தரும். ஆரோக்கியம் மற்றும் செல்வம். பக்தியுடன் அனுஷ்டிக்கும் போது ஆரோக்கியம், செல்வம் மற்றும் சகல ஐஸ்வர்யங்களும் கிட்டும். பாவ விமோசனம். திருக்கார்த்திகை தீபத்தன்று விரதம் இருந்து தீபம் ஏற்றி வழிபடுவதால் முற்பிறவி பாவங்கள் கூட நீங்கும் என்பது நம்பிக்கை. திருக்கார்த்திகை தீபத் திருவிழா முக்கிய விரத நாள். கார்த்திகை கிருத்திகை விரதம் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து. தேதி டிசம்பர் மூன்று இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து புதன்கிழமை. தமிழ் மாதம் கார்த்திகை பதினேழு. சிறப்பு: திருக்கார்த்திகை தீபத் திருவிழாவின் முக்கிய நாள். நட்சத்திரம் கிருத்திகை, முருகப்பெருமானின் ஆட்சி நட்சத்திரம்.